Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
Kerala மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவால் 10க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். Kerala வில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. சூரல் மலையிலிருந்து முண்டகை வரையிலான சாலை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியில் அதிகாலை 2 மணியளவில் நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து மீண்டும் 4:10 மணியளவில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வைத்திரி தாலுகா வெள்ளேரிமலை கிராமம் மேப்பாடி பஞ்சாயத்தில் விபத்து நிகழ்ந்ததாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மண் சரிவில் சுமார் 1000 பேர் வரை சிக்கிக் கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலச்சரிவில் சிக்கி 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளது வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீட்புப் பணிகள் இன்னும் நடந்து வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்குமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. இதுகுறித்த அதிகாரிகள் கூறுகையில், சாலையில் விழுந்த மரங்கள் மற்றும் மண் காரணமாக சம்பவ இடத்திற்கு செல்வதில் சிரமம் உள்ளது. மின்சாரம் இல்லாததால் மீட்புப் பணிகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புல்டோசர் மூலம் சாலையில் உள்ள மண்ணை அகற்றும் பணியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல்வேறு பகுதிகளில் இருந்து மீட்புக் குழுவினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வருகின்றனர். பல இடங்களில் சாலைகள், பாலங்கள் இடிந்துள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருப்பதால் மீட்புப் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். Kerala மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவால் 10க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். Kerala வில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. சூரல் மலையிலிருந்து முண்டகை வரையிலான சாலை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியில் அதிகாலை 2 மணியளவில் நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து மீண்டும் 4:10 மணியளவில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வைத்திரி தாலுகா வெள்ளேரிமலை கிராமம் மேப்பாடி பஞ்சாயத்தில் விபத்து நிகழ்ந்ததாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மண் சரிவில் சுமார் 1000 பேர் வரை சிக்கிக் கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலச்சரிவில் சிக்கி 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளது வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீட்புப் பணிகள் இன்னும் நடந்து வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்குமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. இதுகுறித்த அதிகாரிகள் கூறுகையில், சாலையில் விழுந்த மரங்கள் மற்றும் மண் காரணமாக சம்பவ இடத்திற்கு செல்வதில் சிரமம் உள்ளது. மின்சாரம் இல்லாததால் மீட்புப் பணிகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புல்டோசர் மூலம் சாலையில் உள்ள மண்ணை அகற்றும் பணியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல்வேறு பகுதிகளில் இருந்து மீட்புக் குழுவினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வருகின்றனர். பல இடங்களில் சாலைகள், பாலங்கள் இடிந்துள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருப்பதால் மீட்புப் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.